வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழைன்னா மழை, அங்கேருந்து சரியான மழை. பூந்தமல்லியில் ப்ரோக்ராம். பூந்தமல்லியிலேருந்து வீடு வர வரைக்கும் ஃபுல்லாக தொப்பை கட்டை நனைஞ்சு வந்துருப்பாங்க. ஃபுல்லாக தொப்பை கட்டை. ரெயின் கோட் எடுத்துன்னு மறந்துட்டேன். மணி பாருங்க மேலே 1:30. எல்லாருக்கும் happy new year. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும். சூரியன் என்ன பண்ணுறான் பார்க்கலாமா? சூரியன் உங்களை happy new year சொல்லுவான். மணி இப்போ கரெக்டாக 1:30. இப்போ தான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். New year program, முத முதல்ல ப்ரோக்ராம் கிடைக்குது. வேணாம் சொல்லலாம். சூரி, உள்ள வரட்டா? உள்ளே போகலாம் வாங்க. அம்மா முருகா சாய்ராம். புது வருடத்தும் புது பொழப்பும் கேட்கணுமா? இந்த புது வருஷம் எனக்கு கொஞ்சம் ப்ரோக்ராம் நல்லா வரணும். சூரியன் நல்லபடி இருக்கணும். எங்கள் அம்மா அப்பாவும் கேட்டுக்கிறேன். சூரி, சூரி, என்ன விசேஷம்? என்ன விசேஷம்?
Happy New Year.
Happy New Year. ஐ, கையெல்லாம் ஈரமா இருக்கு.
இல்லை.
மழை பெஞ்சிரு, கையெல்லாம் ஈரம். இங்கே பாரு, ஷர்ட்லாம் ஈரம். உனக்கு என்னப்பா? என்ன வாழ்க்கை?
ராஜா வாழ்க்கை.
என் வாழ்க்கை?
நாய் வாழ்க்கை.
நான் தான் சுற்றி வரேனே. மழை தொப்பை நனைஞ்சுன்னு வரேனே. ஃபுல்லாக பேண்ட்டு கீண்ட்டு ஃபுல்லாக ஈரம் தெரியுதுங்களா? அங்கே பிடிச்சது இப்போ ஒரு 12, 12:20 மழை பிடிச்சாங்க. டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரே கத்திருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ போகிறேன் நாளைக்கு. சரி, அமைதியாக தூங்க போகிறேன். இப்போ தான் மணி கடை 1:30 ஆகுது. அங்கே பாருங்க, இப்போ தூங்க போகிறான். தூங்க சூரி, தூங்கு.
Happy New Year அத்தா.
ஹாப்பி நியூ இயர்னா தூங்க மாட்டியா நீ? என்ன வேணும் ஹாப்பி நியூ இயர்? என்ன வேணும் உனக்கு? டிவி பார்த்தியா ஹாப்பி நியூ இயரில்?
Sun.
இப்போ பாலிமர் நியூஸ் நீங்கள் Sun TV.
Sun. Happy New Year.
கத்துனாங்களா? இப்போ நான் வந்து டான்ஸ் ஆடினேன் சூரி. அந்த இடத்துல பாலிமர் நியூஸ் வந்து லைவ் எடுத்தாங்க. பாலிமர் நியூஸ் பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும். நான் லைவாக டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துருக்கலாம். ஒரு 12, 12:15க்கெல்லாம், 11:45லேருந்து 12 வரைக்கும் பாலிமர் நியூஸ் எடுத்திருந்தாங்க. சரி, ஓகே. ப்ரோக்ராம் சூப்பராக முடிஞ்சிச்சு. ஆச்சு, எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லு. எல்லாருக்கும் happy new year சொல்லு.
Happy New Year.
அக்கா, தங்கை, அண்ணா, தம்பி.
அக்கா தங்கைக்கு happy New Year.
சவுண்டாக கத்து. Happy New Year. தூங்க, அமைதியாக தூங்க. Good night. காலைல பேசலாம். Right, okay.